அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஓ எக்ஸாம் பொறுத்தவரையிலும் நம்ம பத்து பாட்டும் எட்டு தொகையும் முடிச்சிட்டோங்க. அதுல எட்டு தொகையில நீங்க நாம பார்க்க போறது எட்டு தொகை நூல்கள்ல அந்த நூல்களோட சிறப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல இருந்து கண்டிப்பா ஒரு மார்க் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, அப்படியே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசா வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, இங்க பார்க்கலாம் பாருங்க. எட்டு தொகை நூல்களின் சிறப்புகள். எட்டு தொகை நூல்களோட சிறப்புகள்ல ஒண்ணுன்னா பார்க்கலாம். காலத்தால் முந்தைய நூல். அதாவது இங்க பாருங்க கைஸ், நான் வந்து எட்டு மொத்தமே இங்க எட்டு தொகை நூல்களோட சிறப்புகள் மேல கொடுத்துட்டேன். அதனால நாங்க ஒரு ஒரு வாசகத்திலையும் அடிக்கல. ஸோ எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல், எட்டு தொகை நூல்களால் காலத்தால் பிந்தைய நூல்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றுத்துக்கு அடிச்சு நான் என்ன பண்ணல, ரொம்ப போல ஷார்ட் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன பண்ணி ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்காக ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். அப்போ நீங்கள் ஒவ்வொன்றோட என்ன பண்ணிக்கணும், எட்டு தொகை நூல்கள் அப்படின்றத நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அப்போ எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா புறநானூறு. ஸோ புறநானூறு தான் வந்து காலத்தால் முந்தைய நூலா வந்து கருதப்படுது. அடுத்து காலத்தால் பிந்தைய நூல். அதாவது எட்டு தொகை நூல்களில் காலத்தால் பிந்தைய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நூல்கள் சொல்லப்படுதுங்க, கலித்தொகை மற்றும் பரிபாடல். கலித்தொகையும் பரிபாடலும் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தால் பிந்தைய நூல்கள். ஓகேங்களா? அப்ப இது ரெண்டு செட்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். காலத்தால் முந்தைய நூல்னா புறநானூறு, பிந்தைய நூல்னா வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகையும் பரிபாடலும். நல் எனும் அடைமொழி பெற்ற நூல் எது? சோ நல் அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. நல்ல அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் குறுந்தொகை. ஒத்த அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் பதிற்று பத்து. ஓங்கு அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் பரிபாடல். சோ இது நாலுத்தையும் ஒரு செட்டா நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. நல் அப்படின்ற அடைமொழி நற்றிணை, நல்ல அப்படின்ற அடைமொழி குறுந்தொகை, ஒத்த எனும் அடைமொழி பதிற்று பத்து, ஓங்கு எனும் அடைமொழி பரிபாடல். ஓகேங்களா? இது நாலுத்தையும் நீங்க வந்து அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து முதலில் தொகுக்கப்பட்ட நூல். ஸோ எட்டு தொகை நூல்களிலே முதன் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? குறுந்தொகை. ஸோ முதன் முதல்ல தொகுக்கப்பட்ட நூல் எதுங்க? குறுந்தொகை தான் வந்து முதன் முதலில் தொகுக்கப்பட்ட நூல். எட்டு தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் வந்து குறுந்தொகை. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. உரையாசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? ஸோ எட்டு தொகை நூல்கள்ல எந்த நூல்கள்ல வந்து உரையாசிரியர் அளவுக்கு அதிகமா மேற்கோள்கள் காட்டியிருக்காங்க அப்படின்னா அதே குறுந்தொகை. குறுந்தொகையில இருந்தா வந்து உரையாசிரியர் வந்து அதிகமா மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதாவது முதல்ல தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னாலும் குறுந்தொகை தான். அதிகமாக உரையாசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் அப்படின்னாலும் வந்து எதுங்க? அதுவும் குறுந்தொகை தான். அடுத்து ஓரறிவு உடைய உயிர்களும் ஓரறிவு உடைய உயிர்களும் விரும்பும் உயரிய பண்பான விருந்தோம்பல், அறவழியில் பொருள் ஈட்டல் முதலிய உயரிய பண்புகளை எடுத்துக்காட்டும் நூல் நற்றிணை. என்னதுங்க? நற்றிணை தான் வந்து இது எல்லாத்தையும் எடுத்துக்காட்டுதுங்க. ஓரறிவு உடைய ஓரறிவு உடைய உயிர்களும் விரும்பும் ஒரு உயரிய பண்பு தான் வந்து விருந்தோம்பல், அறவழியில் பொருள் ஈட்டல். அதை எடுத்து கொடுக்கக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நற்றிணை தான் வந்து அதை வந்து எடுத்து கூறக்கூடிய ஒரு நூலா வந்து இருக்கு.
அடுத்து வணிகர்களுக்கு வழங்கப்பட்ட காவிதி, வட்டி போன்ற பட்டங்களை பற்றி குறிப்பிடும் நூல் எது? சூப்பர். வணிகர்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க? ரெண்டு விதமான பட்டங்களை வந்து கொடுத்திருக்காங்க. காவிதி, வட்டி அப்படின்ற பட்டங்கள். அதை பத்தி குறிப்பிடக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் எதுனா நற்றிணை. நற்றிணை தான் வந்து அதை பத்தி குறிப்பிடுது. அப்ப பாருங்க, சோ அந்த விரு அறவழியில் பொருளீட்டல், விருந்தோம்பல், அந்த உயரிய பண்புகளை சொல்லக்கூடிய நூல் அப்படின்னாலும் நற்றிணை. வணிகர்களுக்கு சூட்டப்பட்ட அந்த காவிதி மற்றும் வட்டி அப்படின்ற அந்த பட்டங்களை பற்றி குறிப்பிடும் நூல் அப்படின்னாலும் நற்றிணை. அடுத்து திருவிளையாடல் புராணத்தில், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. திருவிளையாடல் புராணத்தில் தருமையின் கொங்குதேர் வாழ்க்கை எனும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குறுந்தொகை. ஓகேங்களா? சோ குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ள அந்த பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற அந்த பாடல். அடுத்து மிகப்பெரிய நூல் எது? அதாவது எட்டு தொகை நூல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூல் எது அப்படின்னா எதுங்க? ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு தான் வந்து எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூறு. அப்படின்னா எட்டு தொகை நூல்களில் அகநூல்களில் மிகப்பெரிய நூறுன்னு கேட்ட நூல்னு கேட்டாலும் அதுவும் ஐங்குறு நூறு தான். ஸோ கொஸ்டின் வந்து அகநூல்களின் பெரிய நூறுன்னு கேட்டா பெரிய நூல்னு கேட்டாங்களே அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ எட்டு தொகை நூல்களிலே பெரிய நூல் அப்படின்னா ஐங்குறு நூறு தான். அது அகநூல் அப்படின்றதுனால அப்ப அகநூல்லையும் அதுதான் பெரிய நூலா இருக்க போகுது. அப்ப அக பெரிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு அப்படின்றதான் வந்து பெரிய நூல். அடுத்து மிகச்சிறிய நூல் எது? பார்த்தீங்கன்னா ஐநூறு பாடல்களை கொண்டது அப்படின்றதால இது பெரிய நூல். ஆஹ் எட்டு தொகை நூல்களே மிகச்சிறிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு பாடல் தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் பரிபாடல் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிகச்சிறிய நூல். ஓகேங்களா? ஸோ இது நாளைக்கு நீங்க அப்படியே நான் இது ரெண்டு ஒரு செட்டா நான் வச்சுக்கோங்க. அடுத்து நான் என்ன சொல்ல, அகநூல்களில் மிகச்சிறிய நூல். ஏன்னா அகநூல்கள்ல பெரிய நூல் எதுன்னு பார்த்துட்டோம், ஐங்குறு நூறு தான் வந்து அகநூல்கள்ல பெரிய நூல். அகநூல்களிலே வந்து இருக்கக்கூடிய சிறிய நூல் எதுனா கலித்தொகை. எவ்வளவுன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது. அதாவது கடலோரத்தோட சேர்த்து நூத்தி ஐம்பது பாடல்கள், மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது பாடல்கள் கொண்ட கலித்தொகை தான் வந்து அகநூல்களில் சிறிய நூலா வந்து கருதப்படுது. ஐங்குறு நூறின் திணை வரிசை யாது? ஐங்குறு நூறின் திணை வரிசை யாது? இங்க பாருங்க. சோ நான் ஷார்ட்டா கொடுத்துருக்கேன், ஒரே லைன்ல முடிநடத்தால மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. சோ இதுதான் வந்து என்னதுங்க ஐங்குறு நூறோட திணை வரிசை. ஐங்குறு நூறின் திணை வரிசை தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. அடுத்து சேர மன்னர்களின் வீரம் கொடை மிகுந்து காணப்படுவது எது? சோ சேர மன்னர்களுடைய வீரத்தையும் கொடையும் மிகுந்து பாடப்படக்கூடிய ஒரு பாடலா எது இருக்கு அப்படின்னா பதிற்று பத்து. நம்ம என்னத்தையே பார்த்திருப்போம், பாடான் தனியால் பாடப்பட்டது. சேர மன்னர்களோட வீரத்தையும் அவங்களோட கொடை சிறப்புகளையும் பத்தி அதை புகழ்ந்து பாடியிருப்பாங்க. சோ அப்ப பதிற்று பத்து தான் வந்து அந்த நூல். இசையோடு பாட உரிய நூல். சோ இசையோடு பாடுவதற்கு உரிய நூலா எட்டு தொகையில ரெண்டு நூல்கள் காணப்படுது, பரிபாடல், பதிற்று பத்து. பரிபாடலும் பதிற்று பத்தும் இசையோடு பாடுவதற்கு உரிய எட்டு தொகை நூல்களாகும். அடுத்து உலகத்தின் தோற்றத்தை பற்றி கூறும் நூல் எது? சோ எட்டு தொகை நூல்கள்ல எந்த நூல் வந்து உலகத்தோட தோற்றத்தை பத்தி, உலகம் எப்படி தோன்றுச்சுன்ற அந்த தோற்றத்தை பத்தி குறிப்பிடுது அப்படின்னா பரிபாடல். பரிபாடல் தான் வந்து உலகத்தின் தோற்றத்தை பற்றி குறிப்பிடுகிறது. தெய்வங்களால் பகுப்பு முறை கொண்ட நூல் எது? சோ தெய்வங்களை வைத்து பகுப்பு முறை வைக்கப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதே பரிபாடல் தான் வந்து தெய்வங்களை வைத்து பகுப்பு முறையா வந்து கொண்டு வரப்படுது.
மதுரையின் அழகை தாமரைக்கு ஒப்பாக கூறிய நூல். சோ மதுரையோட அழகை தாமரை பூவுக்கு ஒப்பாக கூற கூறியுள்ள நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பரிபாடல். அதுவும் என்னதுங்க? பரிபாடல் தான் வந்து மதுரையோட அழகை தாமரைக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்க. கின்று என்று காலம் காட்டும் இடைநிலை காணப்படும் நூல் பரிபாடல். சோ கின்று அப்படின்ற அந்த காலம் காட்டும் அந்த இடைநிலை வந்து எந்த நூல்ல காணப்படுது அப்படின்னா அதுவும் பரிபாடல்ல வந்து காணப்படக்கூடியதா வந்து இருக்கு. அடுத்து ஒன்பது என்னும் சொல்லுக்கு தொண்டு என பொருள். ஒன்பது அப்படின்ற எண்ணம் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு தொண்டு அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பரிபாடல் தான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு நல்லா பார்த்துக்கோங்க. உலகின் தோற்றத்தை பற்றி கூறுவதும் பரிபாடல், தெய்வங்களால் பகுமுறை கொண்டதும் பரிபாடல், மதுரையின் அழகை தாமரை கொப்பாக சொல்வதும் பரிபாடல், கின்று என்று காலம் காட்டும் இடைநிலை காணப்படும் நூலும் வந்து பரிபாடல், ஒன்பது எண்ணுக்கு துண்டு என்று பொருள் சொல்வதும் வந்து பரிபாடல். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏறு தழுவுதலை பற்றி கூறும் நூல் எது? இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பண்டைய தமிழர்களோட ஏறு தழுவுதலை பற்றி சொல்லக்கூடிய எட்டு தொகை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. கலித்தொகையில தான் வந்து பார்த்தா ஏறு தழுவுதல் சார்ந்த அந்த கூற்றுகள் வந்து காணப்படுது. இனிய ஓசையோடு நாடக முறையில் அமைந்த நூல், அதுவும் கலித்தொகை தாங்க. இனிய ஓசையோடு ஒரு நாடக பாங்கில் அமைந்த நூலாக காணப்படக்கூடிய எட்டு தொகை நூல் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை. ஒழுங்கு முறையில் அமைக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது? இது ரொம்ப முக்கியமானது. சோ முதலில் தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னா நம்ம என்னன்னு பார்த்தோம்? குறுந்தொகை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். இதே ஒழுங்கு முறையில் அமைக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா அகநானூறு. அப்போ ஒழுங்கு முறையில் அப்படின்ற வேர்டு வந்தா நீங்க எதை தான் எடுக்கணும்? அகநானூறு தான் வந்து எடுக்கணும். அகநானூறு. பாலைத்திணை பாடல்களை அதிகம் கொண்ட நூல் எது? ஆமாங்க, நம்ம நேத்தே பார்த்தோம் இருநூறு பாடல்கள் வந்து பாலைத்திணையில வந்து பாடப்பட்டிருக்கும். அப்ப பாலைத்திணை பாடல்கள் அதிகமாக கொண்ட நூல் எப்படி எதுன்னு பார்த்தோம்னாலும் எது எதுங்க? இந்த அகநானூறு தான். பண்டைய தமிழரின் திருமண முறைகளை பற்றி கூறும் நூல் எது? சோ பண்டைய தமிழர்களோட அந்த திருமண முறைகள்லாம் எப்படி இருந்ததுன்ற எந்த நூல்ல காணப்படுதுன்னா அதுவும் அகநானூறுல தான் வந்து காணப்படுது. அடுத்து இது முத்தி அப்படி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுங்குமுறையில் அமைக்கப்பட்ட ஒரே தொகை நூல் அப்படின்னா அகநானூறு. பாலைத்திணை பாடல்கள் அதிகம் கொண்ட நூல் அப்படின்னாலும் அகநானூறு. பண்டைய தமிழரோட திருமண முறைகளை பற்றி சொல்லக்கூடிய நூல்னாலும் அகநானூறு. தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளின் கருவூலமாக உள்ள நூல் எது? தமிழரோட அந்த வாழ்வியலின் கருவூலம் அப்படின்னு இதுக்கு வந்து ஒரு சிறப்பு பெயர் இருக்கும், புறநானூறு. ஓகேங்களா? சோ தமிழர்களோட வாழ்வியல் கருவூலமாக அமையக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. அகமா புறமா எனும் ஐயமுடைய நூல் எது? ஆமாங்க, எட்டு தொகை நூல்கள்ல அகமா புறமா அப்படின்ற ஐயமுடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். பரிபாடல் தான் வந்து அகமா புறமா அப்படின்ற ஐயமுடைய நூலா வந்து இருக்கு. தமிழின் முதல் இசைப்பாடல், தமிழின் முதல் இசைப்பாடல் அப்படின்ற பெருமைக்குரிய எட்டு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பரிபாடல் தான். தமிழின் முதல் இசைப்பாடலும் வந்து பரிபாடல் தான். அடுத்து பாருங்க, கலித்தொகையின் திணைவரிசை. நான் இதையா ரெண்டுத்தையும் இங்க தனியா கொடுத்துருக்கேன் அப்படின்னா நீங்க ஈஸியா அதை ஞாபகம் வச்சுக்கலாம். நான் தாங்க நான் தனியா கொடுத்துருக்கேன் ரெண்டுத்தை மட்டும். கலித்தொகையின் திணைவரிசை பாலை மருதம், பாலை குறிஞ்சி மருதம் முல்லை நெய்தல். இது வந்து எதுங்க? கலித்தொகையோட அந்த திணை வரிசைங்க. கலித்தொகையில வந்து இப்படிதான் வந்து அந்த திணை வரிசை வந்து காணப்படுது. இதே அகநானூரோட திணை வரிசை பாலை குறிஞ்சி முல்லை, மருதம், நெய்தல். ஓகேங்களா? இங்க பாருங்க, ரெண்டு சேமா இருக்கும். ஆனா இந்த இடத்த மட்டும் தான் நீங்க வந்து சேஞ்ச் பண்ற போல இருக்கும். அப்ப நீங்க எதுனா ஒண்ணு ஞாபகம் வச்சீங்கன்னா அதை வச்சு என்ன பண்ணலாம், நீங்க வந்து மத்ததை இந்த மருதம் முல்லை மட்டும் மாத்தி போட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். அகநானூறா இருக்கட்டும், இல்ல கலித்தொகையா இருக்கட்டும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட். வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க நான். காலத்தால் முந்தைய நூல் புறநானூறு, காலத்தால் பிந்தைய நூல்னா கலித்தொகையும் பரிபாடலும். நல் என்ற அடைமொழினா நற்றிணை, நல்ல அப்படின்ற அடைமொழினா குறுந்தொகை, ஒத்தனா பதிற்று பத்து, ஓங்குனா பரிபாடல். முதலில் தொகுக்கப்பட்ட நூல்னா குறுந்தொகை, உரையாசிரியரால் அதிக மேற்கோள் காட்டப்பட்டது அப்படின்னாலும் குறுந்தொகை. சோ ஓரறிவு உடைய உயிர்களும் விரும்பக்கூடிய விருந்தோம்பல் அறவழியில் பொருளீட்டலை பத்தி சொல்லக்கூடிய நூல் நற்றிணை. வணிகர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த காவிதி வட்டி போன்ற அந்த பட்டங்களை பற்றி குறிப்பிட்ட நூல் நற்றிணை. திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய அந்த கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்றது குறுந்தொகை. இது எட்டு தொகையில மிகப்பெரிய நூல்னாலும் ஐநூறு நூறு ஐநூறு பாடல்கள். மிகச்சிறிய நூல் அப்படின்னா பரிபாடல். அகநூல்ல மிகச்சிறிய நூல் அப்படின்னா கலித்தொகை. ஐங்குறு நூறோட திணை வரிசை பார்த்தோம். மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. சேர மன்னர்களோட வீரத்தை பத்தி சொல்லக்கூடியது பதிற்று பத்து. இசையோடு பாட உரிய நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடலும் பதிற்று பத்தும். உலகின் தோற்றத்தை பற்றி கூறக்கூடிய நூல் பரிபாடல். தெய்வங்களால் பகுப்புரை கொண்டதும் பரிபாடல். மதுரையின் அழகை தாமரை கொப்பா கூறக்கூடிய நூலும் பரிபாடல். கின்று அப்படின்ற காலம் காட்டும் இடையிலே காணப்படக்கூடிய நூலும் பரிபாடல். ஒன்பது என்னும் எண்ணுக்கு துண்டு என பொருள் சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஏறுதழுவதை பற்றி குறிப்பிடுவது கலித்தொகை. இனிய ஓசையோடு நாடக முறையில் அமைந்ததும் கலித்தொகை. ஒழுங்குமுறையில் அமைக்கப்பட்ட ஒரே தொகை நூல்னா அகநானூறு. பாலைத்திணை அதிகமாக கொண்டதும் அகநானூறு. பண்டைய தமிழர்களோட திருமண முறைகளை பற்றி சொல்லக்கூடியதும் அகநானூறு. தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளின் கருவூலமாக உள்ள நூல் வந்து புறநானூறு. அகமா புறமா என ஐயமுடையது பரிபாடல். தமிழின் முதல் இசைப்பாடல் அப்படின்னாலும் பரிபாடல். இது கலித்தொகையோட திணை வரிசை பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இதே போல பத்து பாட்டு நூல்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் உங்களுக்கு வந்து நான் எடுத்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ செல்லுவோம் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.